இந்த கலவரத்துல நம்ம பார்க்கும் பொழுது மொத்தம் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர், அதாவது இறந்திருக்காங்க. அதுல பத்து முஸ்லிம்கள் மற்றும் மூன்று இந்துக்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியா இருக்கு. வகுப்புவாத பதற்றங்கள் எங்கும் இல்லை, அரசு வந்து வகுப்புவாத சமூக நல்லிணக்கத்தை பேணி வருகிறது அப்படின்னு அரசு தொடர்ந்து கூறி வரக்கூடிய நிலையில்தான் இந்த ஒரு வகுப்பு கலவரங்கள் அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கை கூறியுள்ளது. தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிடுவதை தவிர்த்து விட்டது. அதனால்தான் நாங்க இந்த முன்னணி நாளிதழ்களில் வரக்கூடிய செய்திகளை அடிப்படையாக வச்சு எங்களுடைய ஆய்வறிக்கையை வந்து நாங்க வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு அந்த அமைப்பு. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அல்லது பாஜக ஆதரவு கூட்டணி கட்சியினரால் ஆள்கின்ற மாநிலங்களில் தான் இந்த நாற்பத்தி ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கை சொல்லுது. வார்த்தைகளில் இருந்துதான், பேச்சுக்களில் இருந்தா உருவாகுது. அதாவது பிற வழிபடும் கடவுள்களை அல்லது பிற மதங்களை பற்றி அவதூறாக பேசுவது, உன்னுடைய மதம் இப்படி சொல்லுது, உன்னுடைய கடவுள்கள் இப்படி செய்யறாங்க அப்படின்னு இந்த பரஸ்பரமான இந்த மத துவேஷங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து வெறுப்பு பேச்சு.
தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்தியாவுல முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கலவரங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. அதாவது இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளவு கலவரங்கள் நடந்திருக்குது, ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து மிக அதிக அளவிலான, அதாவது எண்பத்தி நான்கு சதவீதம் வந்து கலவரங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் வெளியாயிருக்குது. இது தொடர்பா விவாதிக்கிறதுக்கு, அதாவது கலந்துரையாடுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கிறிஸ்டோபர் தாஸ். வணக்கம் கிறிஸ்டோபர் தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். ஒன் தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்டோபர் தாஸின் அன்பு வணக்கங்கள். நீங்க குறிப்பிட்டது மாதிரி இந்தியாவில் வகுப்புவாத கலவரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எண்பத்தி நான்கு விழுக்காடு அதிகரிச்சிருக்கு அப்படின்ற ஒரு தகவலும், குறிப்பாக அது வந்து இஸ்லாமிய மக்கள் முஸ்லிம்களை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளதாக The tale of communal riots in India two thousand twenty four என்ற தலைப்பிலான அறிக்கையை சமூக மற்றும் மதசார்பின்மை ஆய்வு மையம், அதாவது Centre for Study of Society and Secularism C S S S என்ற அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தான் இதை தெரிவிச்சிருக்காங்க பத்மநாபன். அதில் நம்ம பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டு ஐம்பத்தி ஒன்பது வகுப்புவாத கலவர வழக்குகள் பதிவாகியுள்ள நிலையில் இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றில் பார்க்கும் பொழுது முப்பத்தி இரண்டு கலவரங்கள் பதிவாகியிருக்கு. அதை ஒப்பிடும்போது இது வந்து குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளதாக அந்த அமைப்பு தெரிவிச்சிருக்கு. இந்த கலவரத்துல நம்ம பார்க்கும் பொழுது மொத்தம் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர், அதாவது இறந்திருக்காங்க. அதுல பத்து முஸ்லிம்கள் மற்றும் மூன்று இந்துக்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியா இருக்கு. பத்து Maharashtra மாநிலத்தில், குறிப்பா Maharashtra மாநிலத்தில் நடந்த ஐம்பத்தி ஒன்பது கவ கலவரங்களில் பனிரெண்டு கலவரங்கள் மோதல்களின் மையமா, அதாவது ஒரு ஒரு மாதிரி மோதல் போக்கு உருவாகி அந்த கலவரங்கள் உருவாகி இருக்கிறதாக பதிவு செஞ்சிருக்காங்க. அதே போல Maharashtra த்தை தொடர்ந்து Uttar Pradesh மற்றும் Bihar இல் ஏழு கலவரங்கள் பதிவாகி இருக்கு அந்த ஆண்டுல. அதாவது இந்தியா வகுப்புவாத கலவரங்களிலிருந்து முற்றாக விடுபட்டுள்ளது. ஏ அதாவது வகுப்புவாத பதற்றங்கள் எங்கும் இல்லை, அரசு வந்து வகுப்புவாத சமூக நல்லிணக்கத்தை பேணி வருகிறது அப்படின்னு அரசு தொடர்ந்து கூறி வரக்கூடிய நிலையில்தான் இந்த ஒரு வகுப்பு கலவரங்கள் அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கை கூறியுள்ளது பத்மநாபன்.
எந்த அடிப்படையில இந்த செய்தியை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க?
கண்டிப்பா, அதாவது நம்ம அந்த CSSS அந்த கண்காணிப்பு அமைப்பு வந்து முன்னணி செய்தித்தாள்கள் The Hindu, the Times of India, the Indian Express, Shahabad மற்றும் இன்குலாப், தி இன்குலாப் ஆகியவற்றின் மும்பை பப்ளிஷ் மும்பை பதிப்புகளின் அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த அறிக்கையை அந்த மனித உரிமை ஆர்வலர்கள் இர்ஃபான் இன்ஜினியர், நேஹா தபாதி மற்றும் மிதிலா ராவத் என்ற சமூக ஆர்வலர்கள் இதை எழுதியிருக்காங்க பத்மநாபன். இந்த ஆராய்ச்சிக்காக அரசாங்க தரவுகளுக்கு பதிலாக செய்தித்தாள்களை, நாங்க ஏன் வந்து செய்தித்தாள்களை வந்து தேர்ந்தெடுத்தோம், அரசாங்க தரவுகள் தானே நம்ம இயல்பா ஒரு கேள்வி எழும். அரசாங்க தரவுகளின் அடிப்படையில் இல்லாம எந்த அடிப்படையில நீங்க செய்தித்தாள்களில் வந்த செய்தியை அடிப்படையா வச்சு இந்த ஆய்வுகளை மேற்கொண்டீங்க அப்படின்ற எழக்கூடிய கேள்விக்கான பதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் வகுப்புவாத கலவரங்கள் குறித்த விரிவான பதிவுகளை வந்து நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரியா, தேசிய குற்ற ஆவணம் காப்பகம் வந்து அது வந்து பராமரிக்கிறது. ஆனால் அந்த இப்படியான தரவுகளை தொடர்ந்து வெளியிடுவதை வந்து அந்த அமைப்பு தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிடுவதை தவிர்த்து விட்டது. அதனால்தான் நாங்க அந்த முன்னணி நாளிதழ்களில் வரக்கூடிய செய்திகளை அடிப்படையாக வச்சு எங்களுடைய ஆய்வறிக்கையை வந்து நாங்க வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு அந்த அமைப்பு CSSS அமைப்பு சொல்லியிருக்கு பத்மநாபன்.
இந்த CSSS அப்படிங்கிற அந்த அமைப்பு வெளியிட்டிருக்கிற அறிக்கை வந்து வேற என்னென்னமான விஷயங்களை வந்து வெளிப்படுத்துது?
கண்டிப்பா பத்மநாபன், அதாவது இந்த மத மோதல்கள் அப்படின்றதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா அந்த அமைப்பு அட்ரஸ் பண்ணுது. அந்த அறிக்கையில் பார்க்கும் பொழுது இந்த சம்பவங்கள் பெரும்பாலும் வந்து ஒரு மத விழாக்கள் மத விழாக்கள் நம்ம அது வந்து ஒரு தீபாவளியாக இருக்கட்டும் அல்லது கிறிஸ்துமஸ் ஆக இருக்கட்டும் அல்லது ரம்ஜான் போன்ற மத விழாக்கள் மற்றும் ஊர்வலங்களின் போதுதான் இந்த இந்த மத மோதல்கள் தூண்டப்பட்டிருக்கு அப்படின்றத பதிவு பண்றாங்க. இது தொடர்பான ஐம்பத்தி ஒன்பது வழக்குகளில் இருபத்தி ஆறு சம்பவங்கள், அதாவது ஐம்பத்தி ஒன்பது வழக்குகளில் இருபத்தி ஆறு சம்பவங்கள் இப்படியான இந்த மத திருவிழாக்களின் போதும் அல்லது மதம் தொடர்பான ஊர்வலங்களின் போதுதான் தூண்டப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரி ஜனவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது Ayodhya யில் உள்ள ராம் மந்திரில் நடந்த பிரான் பிரதிஷ்டான் விழாவின் போது நான்கு கலவரங்கள் நடைபெற்றதாகவும், பிப்ரவரியில் Saraswati Puja சிலையை வந்து கரைக்கும் போது நடைபெற்ற அந்த சம்பவங்கள், அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி திருவிழாக்களின் போது நான்கு மத மோதல்கள் உருவாயிருக்கு. அதே மாதிரி Bakri Eid போன்ற பண்டிகைகள் போது இந்த கலவரங்கள் நடைபெற்றுள்ளதாக அந்த அமைப்பு வந்து இதை பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சர்ச்சைக்குரிய வழிபாட்டு தலங்கள் தொடர்பான பிரச்சனைகள், அதாவது இங்க வந்து இந்து கோயில்கள் இருந்தது, அதை வந்து இப்போ முஸ்லிம் தர்காக்களாக மாற்றியுள்ளார்கள், முஸ்லிம் மத வழிபாட்டு தலங்களாக மாற்றியுள்ளார்கள் அப்படின்னா நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது தொடர்பாக கூட இந்த கலவரங்கள் வந்து அரங்கேறியுள்ளதா சொல்லியிருக்காங்க. முக்கியமா அரசு மற்றும் வலதுசாரி குழுக்கள் மசூதிகள் மற்றும் தர்காக்கள் சட்டவிரோதமானவை அல்லது அவை இந்து வழிபாட்டு தலங்களில் கட்டப்பட்டவை என்று குற்றம் சாட்டியதால் ஏற்பட்டதன் விளைவுதான் இந்த மத மோதல்கள் அப்படின்னும் இந்த அறிக்கையை வந்து பதிவு செய்து பத்மநாபன்.
நிச்சயமா, கண்டிப்பா நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய கலவரங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அன்றாட செய்திகள்ல. இந்த எந்தெந்த மாநிலங்கள், இப்ப இந்தியா முழுவதும் நிறைய கலவரங்கள் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க சொன்னாலும், எந்தெந்த மாநிலங்கள்ல இப்படியான சம்பவங்கள், அதாவது இந்த மாதிரி கலவரங்கள் அதிகமா இருந்திருக்குது?
மிக சரியான கேள்வி பத்மநாபன். அதாவது எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்றத மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஐம்பத்தி ஒன்பது வகுப்புவாத கலவர வழக்குகளில் நாற்பத்தி ஒன்பது வழக்குகள், அது ஐம்பத்தி ஒன்பதுல நாற்பத்தி ஒன்பது வழக்குகளில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அல்லது பாஜக ஆதரவு கூட்டணி கட்சியினரால் ஆள்கின்ற மாநிலங்களில் தான் இந்த நாற்பத்தி ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கை சொல்லுது. அது மட்டுமல்லாது காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் ஏழு மாநிலங்களில் இந்த மத மோதல்கள் நடைபெற்றுள்ளதாகவும், திரிணாமுல் காங்கிரஸ் ஆளக்கூடிய மேற்கு வங்கத்தில் மூன்று சம்பவங்கள் நடந்துள்ளதாகவும் அந்த அறிக்கை பதிவு செய்து பத்மநாபன். குறிப்பா கிராமப்புறங்களில் இப்படியான வகுப்புவாத கலவரங்கள் அதிகரித்து நம்ம வரக்கூடிய நிலையில பெரும்பாலும் நகர்ப்புறங்களில் தான் இந்த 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 மத மோதல்கள் நடந்துள்ளதாகவும் குறிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போன்ற கடந்த சில ஆண்டுகள்ல நம்ம பார்க்கும் பொழுது வகுப்புவாத கலவரங்கள் கிராமப்புறங்களுக்கு, கிராமங்கள் மற்றும் நகரங்களுக்கு பரவியுள்ளன. அதாவது இந்த நகரங்களை கடந்து கிராமப்புறங்களிலும் இப்படியான மத மோதல்கள் நகர்ந்துள்ளன, பரவியுள்ளன அப்படின்றது அந்த அறிக்கை குறிப்பிட்டிருக்கு பத்மநாபன்.
சரி, இந்த வெறுப்பு பேச்சு, அதாவது இந்த கலவரங்களுக்கு மூல காரணமா இருக்கக்கூடிய வெறுப்பு பேச்சு, அதுக்கப்புறம் இந்த கலவரங்கள் மூலமா உருவாகக்கூடிய அந்த கும்பல் கொலைகள், இதை குறித்து அந்த ஆய்வு வந்து என்ன பதிவு பண்ணியிருக்காங்க?
கண்டிப்பா பத்மநாபன், அதாவது இப்படியான மத மோதல்களுக்கு காரணம் என்பது வார்த்தைகளில் இருந்துதான், பேச்சுக்களில் இருந்தா உருவாகுது. அதாவது பிற வழிபடும் கடவுள்களை அல்லது பிற மதங்களை பற்றி அவதூறாக பேசுவது, உன்னுடைய மதம் இப்படி சொல்லுது, உன்னுடைய கடவுள்கள் இப்படி செய்யறாங்க அப்படின்னு இந்த பரஸ்பரமான இந்த மத துவேஷங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து வெறுப்பு பேச்சு அப்படின்னு, அது வெறுப்பு பேச்சு அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அந்த வெறுப்பு பேச்சு மூலமாக கும்பல் கொலைகள் எல்லாம் கூட நம்ம நடந்தது. அதாவது இந்த மாஸ் அட்டாக் சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு பெரும் கூட்டம் போய் ஒருத்தர் ரெண்டு பேரை கொலை பண்றது, இப்படியான விஷயங்கள்லாம் கூட அதை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த கலவரங்கள் நம்ம பார்க்கும் பொழுது பத்மநாபன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதிமூன்று கும்பல் கொலை சம்பவங்கள் பதிவாயிருக்கு. இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிமூன்று கும்பல் கொலை சம்பவங்கள் பதிவாயிருக்கு. ஆஹ் இந்த விளைவாக பதினோரு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த பதிமூன்று கும்பல் கொலை சம்பவங்கள் ட்ரை பண்ணும்போது பதினோரு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல வந்து ஒரு இந்து, ஒரு கிறிஸ்தவர் மற்றும் ஒன்பது Muslims பத்மநாபன் இதுல கொல்லப்பட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற பதிமூன்று கும்பல் கொலை சம்பவங்களில் ஒரு இந்து, ஒரு கிறிஸ்தவர் மற்றும் ஒன்பது இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ள இருபத்தி ஒரு கும்பல் கொலை சம்பவங்களிலிருந்து இது இது வந்து ஆஹ் குறைஞ்சிருக்குதான். இருபத்தி மூன்று நம்ம கம்பேர் பண்ணும்போது இருபத்தி நான்கு குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் இது போன்ற தாக்குதல்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்று வர்றது ஒரு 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 ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்றது அந்த அந்த அமைப்பு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழு சம்பவங்கள் இந்த கும்பல் கொலை, வெறுப்பு பேச்சு தொடர்ந்து அதுல ஏழு சம்பவங்கள் பார்க்கும் பொழுது பத்மநாபன், நம்ம அந்த பசு பாதுகாப்பு அல்லது பசு படுகொலை குற்றச்சாட்டுகளுடன் இந்த இந்த வழக்குகளாக கூட தொடர்புடையது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது இந்த லவ் ஜிகாத் லவ் ஜிகாத் அப்படின்ற அடிப்படையிலும் முஸ்லிம்கள் அவர்களின் மத அடையாளத்திற்காக குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தையும் அந்த ஆய்வு அறிக்கை CSSS நடத்திய அந்த ஆய்வு அறிக்கை வந்து பதிவு செய்திருக்கு பத்மநாபன்.
சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற அந்த வன்முறைகள், கலவரங்கள் சம்பந்தமா இவங்க CSSS அமைப்புங்கிறது அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா எந்தெந்த காலகட்டங்கள்ல இந்த மாதிரி கொடூர சம்பவங்கள்லாம் நடந்திருக்கதா அவங்க அறிக்கையில பதிவு பண்ணியிருக்காங்க?
கண்டிப்பா பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த வகுப்புவாத கலவரங்களின் எண்ணிக்கை அதிகரித்ததற்கு என்ன காலகட்டம் நீங்க நீங்க கேட்டீங்க. அப்போது ஏப்ரல் மே மாதங்களில், அதாவது நடந்து முடிந்த பொது தேர்தல் இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற கடந்த ஆண்டு நடை நடைபெற்ற ஏப்ரல் மாதங்களில் மே மாதங்களில் நடைபெற்ற இந்த பொது தேர்தல்களிலும் Maharashtra, Haryana மற்றும் Jharkhand மாநிலங்களில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்யறாங்க. அங்கு வந்து மத அடிப்படையில் சமூகங்களை அதாவது பிளவுபடுத்த வகுப்புவாத கருத்துக்களை கொண்ட வெறுப்பு பேச்சுகள் இந்த தேர்தலை மையப்படுத்தி, அதாவது பாஜக வெற்றி பெறுவதற்காக இந்த தேர்தல்களில் இப்படியான வெறுப்பு பேச்சுகள் முன்வைக்கப்பட்டதாகவும் the Centre for Study of Society and Secularism C S S என்ற அமைப்பு வெளியிட்டிருக்க இந்த ஆய்வு அறிக்கையில் தான் இப்படியான அதிர்ச்சி தகவல்கள் வந்திருக்கு பத்மநாபன்.
கண்டிப்பா நூத்தி இருபது கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டுல வந்து இந்த எண்ணிக்கைங்கிறது ரொம்ப சொற்பமா கருதலாம் சில நபர்கள். ஆனா கண்டிப்பா ஒவ்வொரு உயிருமே வந்து முக்கியமான உயிர் தான் அப்படிங்கிறது. ஏன்னா ஆஹ் ஒவ்வொரு மனிதனும் இந்த நாட்டில் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எல்லா விதமான உரிமையும் இருக்குது. எல்லா உயிர்களுக்கும், அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு தமிழ் உலகம் நல்லுலகம் சொல்லுது. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே வாழ வேணும் அப்படிங்கிறத நினைக்கிறோம். இப்படியான சூழல்ல இனிமே இந்த விஷயத்தை மனதில் வைத்து இந்தியா முழுவதும் இது போன்ற கலவரங்கள், வன்முறைகளை தடுப்பதற்கு மத்திய அரசு என்ன மாதிரி நடவடிக்கைகளை எடுக்க போகுது? இதுவே வந்து இன்னும் அடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து தொடங்கி இருக்குது. இந்த இதுல வந்து இந்த கலவரங்களோட எண்ணிக்கையை வந்து பூஜ்ஜியம் சதவீதம் அப்படிங்கிற அளவுக்கு குறைச்சா ரொம்ப வந்து நாடு வந்து மிகவும் அமைதியான சூழலில் இருக்கும் அப்படிங்கிறதா மக்களோட எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்குது. பார்க்கலாம் மத்திய அரசு என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள போகிறது அப்படிங்கிறத. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டில் நடைபெற்ற கலவரங்கள், வகுப்புவாத மோதல்கள் குறித்து விரிவான தகவல்களை வந்து நீங்க கூறுனீங்க. உங்களோட வருகைக்கும் தகவல்களுக்கும் மிக்க நன்றி கிறிஸ்டோபர் தாஸ்.
நன்றி பத்மநாபன், நன்றி.